இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் பத்து. நாம சொல்ற சொல் ஒவ்வொன்னும் பயனுள்ள சொல்லா இருக்கணும். யோசிச்சு நாம சொல்ற சொல்லால எந்த தப்பும் நடக்காது அப்படின்னா சொல்லணும். அதே போல நாம சொல்ற சொல்லுக்கு மதிப்பு இல்லாத இடத்துல எதுவும் சொல்லக்கூடாது. ஏன்னா அதுக்கு எந்த பயனும் இல்லாதப்போ அது நேரம் விரயம்தான் ஆகும், எந்த பலனும் இருக்காது. பொதுமறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் பத்து. அலுவலகத்திற்குள் தன் காரில் வந்து இறங்கிய சுஷாந்த் தன் பக்கவாட்டில் நடந்து சென்ற நீல நிற குர்த்தி பெண்ணை உற்று நோக்கினான். முதல் நாள் அவளைத்தானே தான் பார்த்தது. அதே பக்கவாட்டு தோற்றம், அவள் அருகில் அதே அசட்டையாக பதில் சொன்ன பெண். இவர்கள் நம் கம்பெனி டிசைனர்கள் அல்லவா என்று அவன் மனதில் தோன்றியதும் அவர்களை பின்தொடர்ந்து உணவு உண்ணும் அறைக்கு சென்றான் சுஷாந்த். அனைவருக்கும் அன்று வெளியில் இருந்து உணவு தருவிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் பெயர் சொல்லி இடைவேளையில் ஆர்டர் செய்து வைத்த உணவை வாங்கி கொண்டு மேஜையில் அமர அந்த நீல நிற குர்த்தி பெண் முகம் சோர்ந்தும் அதே நேரம் அதில் ஒரு பிடித்தமின்மையும் தெரிந்தது. அவள் அமர்ந்த இருக்கைக்கு ஒரு இருக்கை தள்ளி அவள் பேசுவது கேட்கும் தொலைவில் அமர்ந்த சுஷாந்துக்கு அவர்கள் விளையாட்டாய் பேசியதும் அவன் இதழ்களில் இள நகை முகிழ்ந்தது. ஆனால் பின்னர் அவர்கள் பேசிய பேச்சுக்களை கவனித்தவன் மேனேஜரை அவன் அறைக்கு அழைத்து அவன் கேட்ட கோப்புகளை மின்னஞ்சலில் பெற்று திறந்து பார்த்தவனுக்கு பேரதிர்ச்சி. முதல் அதிர்ச்சி ஒரே டிசைனை சிறு சிறு மாற்றத்திற்கு உட்படுத்திய இஷானாவின் செயல். அடுத்த அதிர்ச்சி கோப்பில் இருந்த ஹர்ஷியை பற்றிய தகவலில் அவள் காலேஜ் டிராப் அவுட் என்று இருந்ததும் கூடவே அவளின் கலைநயமான டிசைன்களும். அதைவிட பேரதிர்ச்சி அவர்களின் அழகான டிசைன்கள் வாடிக்கையாளருக்கு அனுப்பப்படாமலேயே அவர்கள் எதுவென்றாலும் சரி என்ற பதில். மின்னஞ்சலை இஷானாவுக்கு சாதகமாக்கி அவள் வெற்றியாய் மதிய உணவு கொண்டாட்டம் அலுவலக செலவில் நடைபெறுகிறது. இதை எதையுமே கவனத்தில் கொள்ளாமல் இருக்கும் ஒரு அழகான மேனேஜர் என்று ஒவ்வொன்றையும் வரிசைப்படுத்தியவன் அனைத்து ஊழியர்களையும் உணவுக்கு பின் கான்ஃபரன்ஸ் அறைக்கு வரச் சொல்லி அனைவருக்கும் தனித்தனியே மின்னஞ்சல் அனுப்பியவன் அதற்கு முன்னரே இஷானா தன்னை சந்திக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். புதிய எம்டியும் பழைய எம்டியின் நண்பர் மகன் என்று அறிந்து கொண்ட இஷானா தன் ஜீன்ஸ் மற்றும் டியூனிக் டாப்பில் ஒய்யாரமாக நடை போட்டு மே கமன் சார் என்று ஒப்புக்கு கேட்டவள் எந்தவித பதிலும் வரும் முன்னரே கதவை திறந்து உள்ளே வர அவளை வெறித்த பார்வை பார்த்தான் சுஷாந்த். வர சொன்னீங்களாமே என்று இருக்கையில் அமரப்போனவளை தடுத்தவன், எதையும் ஒழுங்கா ரீட் பண்ற கெப்பாசிட்டி தான் இல்லைன்னு நினைச்சேன். பேசிக் மேனர்ஸ் இல்ல, காமன் சென்ஸ் இல்ல. What kind of person are you என்று தான் சுழல் நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்து கால் மீது கால் போட்டு அவன் கேட்ட தோரணையில் வாயிலிருந்து ஒரு வார்த்தையும் வெளிவராது நின்றிருந்தாள். மீண்டும் அவளிடம் why are you people parting today என்று கேட்டதும் திரு திருவென்று விழித்தவள், because we got the design approval from our client என்று கூறினாள் சின்ன குரலில். அவள் கூறியதை தாடையில் விரல்கள் நீவ கேட்டவன், கம் let's go என்று கான்ஃபரன்ஸ் அறைக்கு மேனேஜரும் இஷானாவும் பின்தொடர நடந்த அவனின் கம்பீரத்தில் இஷானா மனதுக்குள் இவனை தன் பின்னால் அலையவிட்டால் எப்படி இருக்கும் என்ற கேள்வி நுழைய, ஆரம்பத்தில் கொஞ்சம் கோபமாக பேசினாலும் மத்த ஸ்டாஃப் முன்னாடி கேட்கலையே, அதே போல அவங்களுக்கு முன்னாடியே என்ன மீட் பண்ணிட்டு என்னையும் சேர்த்து தானே கூட்டிட்டு போறார். சோ இவரை வளைச்சு நம்ம பக்கம் கொண்டு வர்றது ஒன்னும் கஷ்டம் இருக்காது என்று மனதில் நினைத்தவளாக அவனை தொடர்ந்தாள். கான்ஃபரன்ஸ் அறைக்குள் நுழைந்த சுஷாந்தின் கம்பீரத்தை அங்கிருந்த பணியாட்கள் வாய் பிளந்து பார்க்க அவனோ அதை கவனிக்காதவனாக சிட் என்று அவர்களை அமரச் சொன்னவன், Hi, I am Sushant Shukla, your new M D என்று அறிமுகம் செய்ததும் கூட்டத்தில் சிறிய சலசலப்பு எழுந்தது. ஷியாமலன் அங்கிள் கிட்ட இருந்து கம்பெனியை வாங்கி ஒரு மாசம் ஆச்சு. இதுக்கிடையில உங்களுக்கு நிர்வாகத்துல எதுவும் மாற்றம் தெரிஞ்சுதா என்று வினவ அனைவரும் இல்லை என்று தலையாட்ட அவனின் பார்வையோ அந்த நீல நிற குர்த்தி பெண்ணின் மீதே இருந்தது. அவளோ அமைதியாக இருந்தாலே தவிர எத்திசையிலும் தலையசைக்கவும் இல்லை, திருவாய் மலரவும் இல்லை. மெல்லிய எரிச்சல் மூண்டது சுஷாந்துக்கு. இல்ல அப்படிதானே, ஆனா இனி மாறும் என்று அழுத்தமாய் சொன்னவன் மேனேஜரை நோக்கி, கம்பெனி பாலிசி இல்லைன்னா டிசைனிங் ஐடியால ஏதாவது மாற்றம் வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்களா என்று கேட்டதும் முதலில் திருத்திருத்தவர் பின் இல்லை என தலையசைத்தார். அந்த அறை முழுவதும் அதே பதில் கிடைக்க அப்போதும் அவள் வாய் திறந்தாள் இல்லை. எரிச்சல் போய் கோபம் மூண்டது அவனுக்கு. அனைவரையும் எத்தனை வருட அனுபவம் என்று விசாரிக்க அனைவரும் ஒன்று முதல் ஆறு ஆண்டுகள் வரை கூற அவளோ எழுந்து நின்று நிதானமாக ஃப்ரெஷோ என்று கூறிவிட்டு அமரப்போனாள். எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் என்றவன், இங்க நிர்வாகத்துல ஏதாவது குறை இருக்கா, யாராவது டாமினேட்டிங்கா இருக்காங்களா என்ற அவன் கேள்விக்கு அமைதியாய் இஷானாவை ஒரு பார்வை பார்த்த அந்த நீல நிற குர்த்தி அணிந்த ஹர்ஷி, குறிப்பு அதாகப்பட்டது அன்று அவர் பார்த்த பிங்க் சுடி நம்ம ஹர்ஷி தாங்க, நோ சர் என்று சொல்லி அமர்ந்தாள். அவளை கோபமாக முறைத்தவன், do you have any sense என்றதும் மூக்குக்கு மேல் வந்த கோபத்தை சிரமப்பட்டு அடக்கியவள், பார்டன் சர் என்றாள். அவன் சட்டென்று அமர்ந்திருந்த இருக்கையிலிருந்து எழுந்து அவள் அருகில் வந்தவன், ஆபீஸ் நிர்வாகத்துல குறை இருந்தா இப்படி மீட்டிங்ல தைரியமா சொல்லணும், இல்லைன்னா இப்போ மாதிரி எப்பவுமே அமைதியா போயிடணும். இது எதுவும் இல்லாம ஆபீஸ் நிர்வாகத்தை நீங்க கேன்டீன்ல விமர்சனம் பண்ணுவீங்க, ஆனா இங்க கேள்வி கேட்டா சொல்ல மாட்டீங்க, அப்படித்தானே? நிர்வாகம் எக்கேடு கேட்டா எனக்கு என்ன அப்படின்னு ஒரு விட்டேற்றியான மனப்பான்மை. அதே போல பின்னாடி சில்லியா பேசுறது, ஆனா சரியான இடத்துல நிற்க வச்சு கேள்வி கேட்டா பதில் சொல்லாம நிக்கிறது, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. Don't gossip any more என்று எச்சரிக்கை விட்டவன் அவள் டிசைன்களை பற்றி சொல்ல சொல்லி கேட்க நினைக்க அதற்குள் அவள் நிதானமாக அவன் முன் வந்து, ஏற்கனவே ஆபீஸ் கம்ப்ளைண்ட் மெயிலுக்கு இது வரைக்கும் எத்தனை மெயில் பண்ணியிருக்கேன்னு பாருங்க, இதுக்கு மேல ஒரு ஃப்ரெஷர் நான் என்னதான் செய்யணும்னு நினைக்கிறீங்க என்று கை கட்டி கேட்டதில் அவன் முகம் போன போக்கை காண ஆவலாக அவள் இருக்க, அவனோ that's different, நான் கேட்டது இப்போதைய கேள்விக்கு ஏன் பதில் இல்ல என்று அழுத்தமாக கூறியதும், இதுல என்ன இருக்கு, நீங்க கேட்டா உடனே நான் சொல்லணுமா என்றவள், என் புகாருக்கு இல்லாத மரியாதை இந்த கூட்டத்துல ஆட்மேன் அவுட் மாதிரி நான் மட்டும் எழுந்து இங்க இப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு சொல்லி மொத்த ஆபீஸையும் பகச்சுக்கணும். ஆனா நீங்க விஷயம் தெரிஞ்சா கூட ஈவன் நான் கேன்டீன்ல பேசியத, சாரி காசிப் பண்ணியத கேட்டும் அதுக்கு நடவடிக்கை எடுக்காம இங்க என்ன டார்கெட் பண்ணும்போதே நல்லா தெரியுது உங்க அதிகார வர்க்கத்தோட எண்ணம். எனக்கு எந்த பயமும் இல்ல, ஆனா அதே நேரம் சொல்லி பயனில்லாத இடத்துல பேசக்கூடாதுன்னு எனக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க, அதான் பேசல என்றவள் எனி மோர் கொஸ்டின்ஸ் என்றதும் பல்லை கடித்து இல்லை என்று தலையசைத்த சுஷாந்த் தன் இருக்கைக்கு வந்து அமர்ந்தான். ஓகே, இதுவரை எப்படியோ இனிமே அப்படி நடக்காது. எல்லோரும் பெர்ஃபெக்டா இருக்கணும். பழைய கம்ப்ளைண்ட் மெயில் செக் பண்ணி ஆக்ஷன் எடுக்கிறேன். இனிமே யாரும் மேனேஜருக்கு ரிப்போர்ட்டிங் கிடையாது, எல்லோருமே எனக்கு கீழே தான் என்றவன் கீழ்கண்ணால் அவளை காண, அவளோ நீ என்ன வேணா சொல்லிக்கோ என்ற ரீதியில் ஒரு பார்வையை பதிலாக கொடுத்துவிட்டு அமர்ந்தாள். இஷானா பக்கம் திரும்பியவன், நீங்க ஷாம்லன் அங்கிளுக்கு உதவி செய்ய தான் இங்க வந்ததா கேள்விப்பட்டேன். அங்கிள் இப்போ ஆபீஸ சேல் பண்ணிட்டாரு, எனக்கு உங்க உதவி தேவையில்லை. அதனால நாளையில இருந்து கஷ்டப்பட்டு நீங்க வர வேண்டாம், உங்க சொந்த வேலைகளை சந்தோஷமா பார்க்கலாம் என்று புன்னகை முகமாக கூறியவன் அவள் பதில் சொல்ல வரும் முன், இதுதான் என் முடிவு, இதுல எந்த மாற்றமும் இல்லை என்றதும் கடுப்புடன் அமைதியானாள். இங்க டைப்பஸ்ட், பிஏ அந்த கிரேட் ஸ்டாஃப் இருக்கீங்களா என்று கேட்டதும் ஒரு பெண் எழுந்து நிற்க, இந்த மீட்டிங் முடிஞ்சதும் மேனேஜர் சாருக்கு மறக்காம டெர்மினேஷன் லெட்டர் டைப் பண்ணி பிரிண்ட் எடுத்துட்டு வாங்க ஓகே என்றவன், okay guys, meet you all tomorrow, it should be a good beginning என்று சொல்லிவிட்டு வெளியேறிய அவனை கெஞ்சியபடி பின்தொடர்ந்தார் மேனேஜர். இஷானா கண்களில் வஞ்சத்துடனும் காழ்ப்புடனும் ஹர்ஷியை நோக்கியவள் யூ யூ என்று அருகே வர அவளை சற்றும் சட்டை செய்யாமல் வெளியேறினாள் ஹர்ஷி.
தன் முன்னே முகத்தை தொங்க போட்டபடியே அமைதியாக அமர்ந்து அவன் எடுத்து வைத்த துணிகளை களைத்த அவன் அன்னை ஸ்மிருதியை கண்டு சிரிப்புதான் வந்தது சர்வாவுக்கு. மாம், இது என்ன அநியாயம்? நைட்டு கஷ்டப்பட்டு பேக் பண்ணுன, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க என்று அவள் கைகளில் சிக்குண்டிருந்த அவனின் டிராவல் பேக்கை வாங்க முற்பட்டவனிடம், என்னை விட்டுட்டு நீ மட்டும் போலான்னு முடிவு பண்ணிட்ட தானே, சித்து கூட இப்படி செஞ்சதில்ல தெரியுமா என்று உதட்டை வளைத்த தாயைக்கான சர்வாவுக்கு சிரிப்பு தான் வந்தது. நான் எல்லா மேட்சுக்கும் உன்னை கூட்டிட்டு போவேன், இந்த முறை வேண்டாம்னு சொல்றேன்னா காரணம் இருக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டியா மீ என்று கேட்ட மகனை, அப்படி என்னடா நடக்கும் என்று இடுப்பில் கையூன்றி கேட்ட தாயிடம் தன் சக போட்டியாளன் வஞ்சம் வைத்து ஏதோ திட்டம் வகுப்பது தெரிந்தும் எப்படி கூட்டி செல்ல என்று சர்வா மனம் வருந்தினான். சித்து அவன் அருகில் வந்தவன், நீ அவளை மட்டும் கூட்டிட்டு போ சர்வா, நான் இங்கேயே பத்திரமா இருப்பேன், என்ன தனியா இருக்கணும், இங்க இல்லைனாலும் சார்லஸ் கூட தங்கிக்கிறேன் என்ற சித்தார்த் கூறியதை கேட்ட சர்வா தாயை ஒரு பார்வை பார்த்தான். அவளோ யார் என்ன நாடகம் போட்டாலும் எம் முடிவுல மாற்றமில்லை என்று கைகளை குறுக்கே கட்டிக்கொண்டு சுவற்றை முறைக்க தந்தையும் மகனும் தலையில் அடித்துக்கொண்டு சரி என்றனர். உடனே முகம் மலர்ந்த ஸ்ருதி மகனின் கலைந்த உடைகளை மடித்து பைக்குள் அடுக்கினாள். அம்மா, அங்க நீ நான் மட்டும் இல்ல, கூட இன்னொருத்தரும் இருப்பாங்க என்றதும், தெரியும் உன் கோச்சு போஸ் தானே என்ற தாயை கண்டு பல்லை கடித்தவன், இல்ல என்னோட சேஃப்டிக்கு ஒரு ஆளை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன், அதனால அங்க வந்து அமைதியா இருக்கணும், நம்ம வீட்டுல பண்ற சேட்டையெல்லாம் அங்க பண்ணக்கூடாது என்று அன்னைக்கே ஆசானாய் மாறி பாடம் எடுக்க, என்னவோ பண்ணு, ஆனா என் கண்ணு முன்னாடி இரு என்று தாயின் பேச்சில் இருந்த பயம் ஏனோ சர்வாவை சுட்டது. ஏன் இந்த பயம், எதற்கிந்த கண்காணிப்பு என்று யோசித்தவன் தலை உலுக்கி அதை புறம் தள்ளினான். ஸ்மிருதியும் சர்வாவும் நேஷனல் செலெக்ஷனுக்கு கிளம்பி விமான நிலையம் வர அவர்களை மகிழ்வோடு வழி அனுப்பி வைத்தனர் சித்தார்த்தும் சார்லஸும். டெல்லி வந்து இறங்கியவன் அவனுக்கு ஒதுக்கப்பட்ட அறையில் அன்னையை தங்க வைத்துவிட்டு, நான் போயிட்டு நான் சொன்னவங்களை கூட்டிட்டு வரேன் என்று ஸ்மிருதியிடம் சொன்னான். நானும் வரேன் என்ற ஸ்மிருதியை அவன் முறைத்த முறையில் அமைதியாக, என்னைக்காவது உன் கச்சேரிக்கு புக் பண்ண வந்தவங்க முன்னாடி நான் வந்து உன்னை சங்கடப்படுத்தி இருக்கேனா? உன் பேமெண்ட்டு டேட்ஸு இதுல தலையிட்டு இருக்கேனா? இது என்ன மீ, நீ இப்போ ரொம்ப புதுசா பண்ற என்ற மகனை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் தவித்தாள். சில நாட்களாக அவள் கனவில் சர்வா அவளுக்கு விடை கொடுப்பதும் பின் காற்றில் மறைவதும் அவனை கீதா வாரி அணைப்பதுமான மாய பிம்பங்களில் சிக்கி அவள் மனம் தவிப்பதை அவள் மட்டுமே அறிவாள். இருந்தாலும் மகனின் வார்த்தையில் இருந்த உண்மை சுட, போயிட்டு வா சர்வா என்று அனுப்பி வைத்தாள். சர்வா அந்த காஃபி ஷாப்பில் வந்து அமர்ந்தவன் ஒரு எண்ணுக்கு அழைக்க அடுத்த இரண்டு நிமிடத்தில் அவன் முன்னே பிரசன்னமானது நம்ம ஹர்ஷி.
ஹாய், I am Harshi என்று அவள் கை நீட்ட நாசுக்காக அதை பற்றியவன் கைகளை விடுவித்து I am Sarveswaran என்றதும், உங்க கரியர் ஹிஸ்டரி பார்த்தேன் சார், it's wonderful என்று அவளுக்கான இருக்கையில் அமர்ந்தாள். கடை சிப்பந்தியை அழைத்த சர்வா தனக்கு கேப்பச்சினோ சொன்னவன் உங்களுக்கு என்று ஹர்ஷியிடம் கேட்டதும் அவள் கண்ணில் ஒரு பாராட்டுதல் தெரிந்தது. எனக்கு ஒரு கோல்ட் காஃபி என்றவள், நீங்க கேட்ட எல்லா டீட்டெயில்ஸும் ரெடி சார் என்றதும் கையமர்த்தியவன், சர்வான்னு கூப்பிடுங்க போதும் என்றான். சேம் here, அப்ப நீங்களும் ஹர்ஷின்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது என்ற ஹர்ஷியை இம்முறை சர்வா பாராட்டுதலாக பார்த்தான். உங்க ஆப்போனண்ட் சிவா கொஞ்சம் பெரிய கையா இருக்காரு, அதனால உங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எனக்கு ரொம்ப சரின்னு தோணுது. நீங்க ஏற்கனவே டிரான்ஸ்ஃபர் பண்ண பணத்துல நான் டெஸ்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கிட்டேன், ஹேண்ட் கிட் ரெடி பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு கொடுக்க போற எல்லா உணவையும் கூடவே குடிக்க வர தண்ணி வரைக்கும் என்னோட மேற்பார்வையில செக் பண்ணி உங்களுக்கு கொடுக்கறது என் பொறுப்பு. அதே நேரம் நீங்க என்ன மீறி எதுவும் சாப்பிடக்கூடாது என்று கண்டிப்புடன் அவள் சொன்னதும் அவளை கண்டு சிரித்தவன், எனக்காக என்னையே மிரட்டுறீங்க, பட் I like it. பார்க்க சந்தேகம் வராம இருக்கணும், அதே நேரம் பாதுகாப்புக்கும். விஷயம் வெளியில போகாம இருக்கணும்னு தான் ப்ரொஃபஷனல் பீப்புளை விட்டுட்டு ஸ்டூடெண்ட் உங்களை செலக்ட் பண்ண. பார்க்க என் ஃப்ரெண்டு போல இருக்கும், வேலையும் ஆகும் என்று சிரித்த சர்வா அவளுக்கான பானம் வந்ததும் அதை பருக ஆரம்பித்தான். நான் எப்படி ஸ்டே பண்றதுன்னு மட்டும் சொல்லிடுங்க, ஏன்னா நான் ஹாஸ்டலுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும் என்று சிந்தித்தவளிடம், விடுங்க, என் அம்மா வந்திருக்காங்க, அவங்கள உங்களுக்கு ரிலேட்டிவ் அப்படின்னு ஹாஸ்டல்ல இன்ட்ரோ பண்ணி அவங்க கூட ஸ்டேன்னு சமாளிச்சிடலாம் என்று இலகுவாக சொன்ன சர்வா அவளை அழைத்து கொண்டு தன் தாயிடம் சென்றான். அரைக்கதவை திறந்த ஸ்மிருதி தன் மகனுடன் இன்னொரு பையன் இருப்பதை கண்டவள் யார் என்று கண்களால் வினவ, சொல்றேன் என்று கண் சிமிட்டிய மகனை உள்ளே செல்ல வழிவிட்டவள் அப்போதுதான் கவனித்தாள் வந்தது பையன் அல்ல, ஒரு பெண் பிள்ளை என்று. இள நீளத்தில் ஜீன்ஸ் பேண்டும் நீளத்தில் பர்பிள் நிற கட்டம் போட்ட சட்டை அணிந்து பாய் கட் செய்த தலையுடன் காலில் ஸ்போர்ட்ஸ் ஷூ சகிதம் நின்றவள் தோளில் ஒரு பை மட்டும் இருந்தது. உள்ளே நுழைந்த சர்வா, மாம் இது ஹர்ஷி என்று அவளை அறிமுகம் செய்ய முகத்தை அஷ்ட கோணலாக வைத்துக் கொண்ட ஸ்மிருதி தன் சேஃப்டிக்கு ஒருவரை அழைத்து வருகின்றேன் என்று சர்வா கூறியதை முற்றிலுமாக மறந்து, யாருடா இது இப்படி ஆம்பளை புள்ள போல இருக்கிறது? பொண்ணுனா கொஞ்சமாச்சும் லட்சணம் வேண்டாமா? தோள் வரைக்குமாவது முடி வேண்டாம்? ட்ரெஸ் என்ன போட்டாலும் சரி, ஆனா கொஞ்சமும் பொண்ணுக்கான பணிவே இல்லையே என்று அவள் முன்னாலேயே அவளை பற்றி சொல்லிவிட்ட ஸ்மிருதி வேகமாக, டேய் சர்வா, இவளை லவ் பண்றேன்னு மட்டும் சொல்லிடாதடா, என் நெஞ்சு வெடிச்சிரும் என்று வேகமாக சொல்ல அப்போதுதான் ஹர்ஷியை உற்று நோக்கினான் சர்வா. அதுவரை தன்னை காக்க மருத்துவ ரீதியான உதவிக்கு மட்டுமே என்ற ரீதியில் அவளை பார்த்த கண்கள் முதல் முறை பெண்மையை வித்தியாசமான இலக்கணத்தோடு பிரதிபலித்த ஹர்ஷியை ரசனையாக நோக்கியது.
காற்றில் அசையும் சின்ன குழல், ஒட்டி வைத்த நட்சத்திரம் போல மின்னும் இரு கண்கள், தாய் பேசிய பேச்சில் சிவந்து நின்ற மிளகாய் மூக்கு, பெரியவரை மரியாதை இல்லாமல் பேசிவிடக் கூடாது என்று வார்த்தையை வெளியே விடாதது போல கடிந்து நின்ற செவ்விதழ்கள் என்று முகத்தை ஆராய்ந்தவன் ஸ்ருதி காதருகில், அவங்க நம்ம சேஃப்டிக்கு வந்திருக்காங்க மோம் என்றவன், என் மனசுல அப்படி ஒரு எண்ணமே போன நொடி வரைக்கும் இல்ல, ஆனா மோம் சொல்ற மாதிரி இருந்தா நல்லா இருக்குமில்ல என்று நினைத்தவன் முதல் முறையாக விடலை போல அவளின் பெயரையும் தன் பெயரையும் இணைத்து பார்த்தான். சர்வா ஹரிஷ் நல்லா இருக்குல்ல? ஹரிஷ் சர்வேஸ்வரன், இது அத்தை விட சூப்பர் மோம், செம்ம ஐடியா என்று மனதிற்குள் தாயை கொஞ்சி கொண்டான். எதிரில் இருப்பவள் காதில் புகை வருவதை அறியாமல், சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனில்லா சொல். குறள் இருநூறு. பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.